Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? ஃபஸ்ட்டு சேப்பக்கிழங்கை இந்த மாதிரி குட்டி குட்டி சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். தோலை சீவிட்டு அதுக்கப்புறமா இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு நம்ம சேப்பக்கிழங்கு எடுக்கிறோம் அப்படின்னா இதுக்கு அரை கப் அளவுக்கு நமக்கு இன்னொரு இன்க்ரீடியன்ட் தேவை. அது என்னென்னு நான் சொல்கிறேன். தோலை வந்து நல்லா சீவிட்டு நம்ம 2-3 தடவை அளவுக்கு நல்லா கழுவிக்கணும். சேப்பக்கிழங்கு வந்து பொதுவாகவே நம்ம வேக வச்சு சமைப்போம். இன்றைக்கி நம்ம வேக வைக்காமல் தோல் மட்டும் சீவிட்டு அப்படியே டேரெக்டாக செய்யணுங்க. நிறைய வந்து நம்ம seppakizhangu செய்யும் போது கை வந்து நம நமன்னு ஆகிடும். அதனால் தண்ணி போட்டு 2-3 தடவை நம்ம நல்லா கழுவிக்கணும். அதுக்கப்புறமா வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டு இதில் இந்த மாதிரி பாசி பருப்பை நான் தண்ணியில் போட்டு ஊற வச்சு வச்சுருந்தேன். அந்த ஊற வச்ச பருப்பு வந்து ஒரு நம்ம எந்த அளவுக்கு seppakizhangu எடுத்துருக்கோமோ அதே அளவுக்கு குவான்டிட்டிக்கு நம்ம இந்த பாசி பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி கொண்டு வந்துடலாம். நான் இன்னொரு ரெசிபி செய்கிறதுக்காக சேர்த்து செஞ்சு ஊற வச்சுருந்தேன். அதனால் இதை பாதி சேர்த்துக்கிறேன். ஈக்குவல் குவான்டிட்டிக்கு நமக்கு பருப்பும் சேப்பக்கிழங்கும் இருக்கணும். இப்போ இதை நல்லா அரைச்சி கொண்டு வந்துடலாம். தேவைப்பட்டால் தண்ணி ஊற்றிக்கலாம், இல்லைன்னா டேரெக்டாக நம்ம அப்படியே கூட செய்யலாம். இப்போ இதை நல்லா அரைச்சி கொண்டு வந்துடுறேன். இந்த பக்கம் ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொஞ்சம் ஊற்றி அதில் இந்த ஸ்டாண்டு வச்சுக்கலாம். ஸ்டாண்டு வச்சு இதுக்கு மேலே வச்சு நம்ம ஆவியில் வேக வைக்க போகிறோம். அதனால் இதை ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பு மேலே வச்சு தண்ணியை ஃபஸ்ட்டு சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டு சிம்மில் வச்சு நம்ம இதை வேக வைக்க போகிறோம். இல்லைன்னா நீங்கள் இட்லி பாத்திரத்தில் கூட ஏதாவது ஒரு பிளேட்டில் வச்சு நீங்கள் வேக வைக்கலாம். இப்போ ஏற்கனவே இந்த மாதிரி அரைச்சி கொண்டு வந்துட்டேன் இந்த மிக்சிங்கை. இப்போ இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சியில் நம்ம அரைச்சி கொண்டு வந்துடலாம். இது ரெண்டுத்தையுமே நம்ம seppakizhangu வேக வச்சோம், பாசிப்பருப்பு வேக வச்சும் செய்யலாம். நார்மலாக வந்து நம்ம தண்ணியில் ஊற வச்ச பாசிப்பருப்போட ப்ளஸ் வந்து நம்ம சேப்பக்கிழங்கை டேரெக்டாக கழுவிட்டு நம்ம தோலை சீவிட்டும் ஆட் பண்ணலாம். இப்போ அரைச்ச இந்த பேஸ்ட்டில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவை சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சுவைக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சமாக இதில் உப்பு சேர்க்கலாம். நான் வந்து உப்பு சேர்க்கல. ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்தோம்னா அந்த பன்னீரோட ஸ்மெல் வந்து நமக்கு அந்த டேஸ்ட் வந்து அப்படியே வந்து தெரியும். அதனால் ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ண அப்புறம் இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு தட்டு எடுத்துக்கலாம். அந்த தட்டில் எண்ணெய் தடவிட்டு ஏற்கனவே இங்கே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க இந்த மிக்சிங்கை அந்த தட்டுக்கு மாற்றிக்கலாம். கொஞ்சமாக வந்து எண்ணெய் தடவி நான் எல்லா பக்கமும் அந்த எண்ணெய் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் நம்ம வேக வச்சு எடுக்கும்போது ஈஸியாக வந்து அப்படியே கவுத்தோம்னா நமக்கு டேரெக்டாக வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி எடுத்து சமைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ இந்த மிக்சிங்கை இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப கெட்டியாக பண்ணிடாதீங்க, கொஞ்சம் வந்து தண்ணி போல் இருக்கட்டும். இப்போ இந்த மாதிரி எல்லா மிக்சிங்கும் சேர்த்து நம்ம தட்டில் போட்ட அப்புறமா இப்படி கையில் வந்து நான் நல்லா தடவி விட்டுடுறேன். நல்லா வேகட்டும். இப்போ வந்து இதை நம்ம ஒரு ஷேப்புக்கு கொண்டு வந்தாச்சு. இப்போ இதை நம்ம ஏற்கனவே தண்ணி வந்து சூடு பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த தண்ணியில் வச்சு இதை கொதிக்க வைக்க போகிறோம்.
வேக வச்சு நம்ம எடுக்க போகிறோம். இது நல்லா வெந்துருச்சு பாருங்கள், நல்லா சாஃப்டாக ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்த அப்புறமா இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வந்து இது வெந்துருச்சு. வெந்த அப்புறமா கொஞ்சம் ஆற விடுங்க. நல்லா ஆறின பிறகு இது நம்ம வெளியே எடுத்துக்கணும். வெளியே இந்த மாதிரி தட்டு வந்து அப்படியே கவுத்து போட்டோம்னா அது டேரெக்டாக வந்துடும். ஏன்னா நம்ம எண்ணெய் சேர்த்துருந்தோம். இப்போ நான் வந்து கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே கட் பண்ணுறதுனால கொஞ்சம் வந்து நமக்கு அந்த மாவு அப்படியே வந்து ஒட்டிட்டு வர மாதிரி இருக்கும். அதனால் நல்லா ஆற விடுங்க. நல்லா ஆறிட்டு சில்லுன்னு ஆன அப்புறமா தான் நம்ம கட் பண்ணணும். இப்போ எல்லாத்தையும் சின்ன சின்ன சைஸில் கட் பண்ணி அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் நல்லா சூடான உடனே நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்க இந்த பீசஸ் எல்லாம் இந்த எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த பன்னீர் வந்து ரொம்ப வந்து சாஃப்டாக இருக்குங்க. அதனால் உங்களுக்கு வந்து குழம்பு செய்யணும்னா கண்டிப்பாக வறுத்துட்டு செய்யுங்க. டேரெக்டாக அப்படியே சேர்த்திங்கன்னா அது என்ன ஆகும்னா ரொம்ப வந்து அந்த சாஃப்ட்னஸ்னால குழஞ்சி போயிடும். அதனால் எண்ணெயில் வந்து இந்த மாதிரி வறுத்துட்டு அதுக்கப்புறம் சேருங்க. இல்லைன்னா தவாவில் வந்து ஜஸ்ட்டு வந்து லைட்டாக சுட்டு எடுத்து கூட நீங்கள் செய்யலாம். இப்போ 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நான் அந்த எண்ணெயில் இது எல்லாத்தையும் இந்த மாதிரி போட்டு திருப்பி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கிறேன். ரொம்பவே டேஸ்டியான ஒரு பன்னீராக இருக்கும். நிறைய பன்னீர் வந்து நான் செய்யும் போது இதை வறுக்காமல் கூட அப்படியே குழம்பு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன். மோஸ்ட்லி வந்து அந்த மாதிரி அந்த பொருள் வந்து இன்க்ரீடியன்ட் வந்து அந்த மாதிரி இருக்கணும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணும்போது சமைக்கும் போது. இல்லைன்னா அது என்ன ஆகணும்னா ஒரு சில டைமில் இப்போ நம்ம இதை வறுக்காமல் சேர்த்தோம்னா அப்படியே குழஞ்சி போயிடும். அதனால கண்டிப்பாக வறுத்து தான் சேர்க்கணும். ஒரு சில பன்னீர் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், இது வந்து நம்ம வறுக்காமல் கூட அப்படியே கூட செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளோதாங்க பன்னீர் வந்து நமக்கு ரெடி ஆகிடும். seppakizhangu இப்போ 1/2 கப் எடுக்கிறோம்னா 1/2 கப்பு பாசிப்பருப்பு சேர்த்து நல்லா அரைச்சி அதில் கொஞ்சமாக வந்து நம்ம 1 ஸ்பூன் தயிர், அரிசி மாவு 2 ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அதை இந்த மாதிரி தட்டில் எண்ணெய் தடவி வேக வச்சு எடுத்தோம்னா செம்ம சூப்பராக டேஸ்டியாக நமக்கு பன்னீர் ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் அதை நீங்கள் கட் பண்ணி குழம்பு செய்யலாம், இல்லை வறுவல் செய்யலாம், இல்லை டிக்கா செய்யலாம், பஜ்ஜி செய்யலாம், எது வேணாலும் உங்கள் விருப்பப்படி செய்யலாம். இல்லை வெறுமனே மசாலா போட்டு எண்ணெயில் பொரிச்சு எடுத்து கூட அப்படியே ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் மாதிரியும் சாப்பிட்லாம். நம்ம சேனலில் நிறைய தடவை நான் ஏற்கனவே அந்த பன்னீர்லாம் செய்யும் போதெல்லாம் ஒரு ஒரு தடவை பன்னீர் செய்யும் போதும் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான டைப்பில் வந்து எப்படி சமைக்கிறதுன்னு சொல்லி காட்டியிருப்பேன். அதே போல் தான் இன்றைக்கும் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த மிக்சிங்கை வந்து நான் நல்லா கொஞ்சம் மிதமான சூடில் வச்சு நான் நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறேன். நல்ல கலர் வந்து ஃபுல்லாக வந்து சேஞ்ச் ஆகி வரணும். அப்போ தான் வந்து மேலுக்குள்ளே நமக்கு கிறிஸ்பியாகவும் உள்ளுக்குள்ளே சாஃப்டாகவும் அப்படியே அந்த பன்னீரோட அந்த டெக்ஸ்சர் போலவே நமக்கு இருக்கும். இப்போ இதை நல்லா வந்து இந்த மாதிரி மசாலா நம்ம வேக வச்ச அந்த பீஸ் வந்து நல்லா கொஞ்சம் நேரம் ஆறின அப்புறமா சேருங்க. இதுவே வந்து சில்லுன்னு இருக்கும்போது நம்ம கட் பண்ணி சேர்த்தோம்னா இந்த மாதிரி ஜஸ்ட் லைட்டாக ஒட்டுற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். அதனால் வந்து நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். வறுத்து எடுத்த இந்த பீஸை நம்ம வந்து குழம்பு நான் இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா வெங்காயம் இஞ்சி பூண்டு வதக்கி அதில் தக்காளியை வதக்கி மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்து நம்ம ஒரு கறி மாதிரி செய்வோம் இல்லைங்களா, ஏதாவது ஒரு ட்ரையான ஒரு கறி மாதிரி, அந்த மாதிரி ஒரு கறியாக தான் செய்ய போகிறேன். இப்படி எல்லாத்தையும் வறுத்த அப்புறமா இதை வெளியே எடுத்து வச்சுட்டு, ஏற்கனவே நான் வந்து கறியை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஜஸ்ட்டு வந்து மசாலா எண்ணெய் ஊற்றி வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி போட்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா, உப்பு சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரத்துக்கு முன்னாடியே நம்ம இந்த மிக்சிங்கை இன்றைக்கி சேர்க்க போகிறோம். அப்போ தான் வந்து நம்ம மறுபடியும் இன்னும் கொஞ்சம் நேரம் வருத்தும் போது அந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரும். ப்ளஸ் மசாலாவும் நமக்கு நல்லா வந்து நம்ம வச்சுருக்க இந்த பன்னீருக்குள்ளே ஒட்டி வரும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஜஸ்ட் லைட்டாக வந்து ஒரு கலரு கலரி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இன்னும் ஒரு 2-3 தடவை கலக்கி விட்டோம்னா ஒரு 2-3 நிமிஷம் நம்ம வந்து மிதமான சூடில் கொதிக்க வச்சோம்னா எண்ணெய் பிரிஞ்சு இது ஒரு ட்ரையான ஒரு கறியாக அப்படியே வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். லாஸ்ட்டில் கரம் மசாலா, கொத்தமல்லி தழை தூவி இறக்குனிங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான டைப்பில் பன்னீரோட நம்ம இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்த்துருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நிறைய வீடியோஸ் நான் பண்ணும்போது எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி பன்னீர் செஞ்சாலுமே அதை ஒரு ஒரு டைமும் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான டைப்பில் தான் செஞ்சு காட்டுவேன். அதே போல் தான் இன்றைக்கி இது வந்து டேரெக்டாக நம்ம வந்து இப்போ தக்காளி செய்கிறீங்க, தக்காளி சட்னி செய்கிறீங்க அப்படின்னா கூட அந்த தக்காளி சட்னி செஞ்ச உடனே அதில் வந்து எல்லாத்தையும் இந்த மாதிரி பீசஸ் எல்லாம் சேர்த்து ஒரு 2-3 நிமிஷம் மிக்ஸ் பண்ணி கொதிக்க வச்சு கொத்தமல்லி தழை, கரம் மசாலா தூவி இறக்குனிங்கன்னா ரெடி ஆகிடும். அதே மெத்தட் தான், ரொம்ப ஈஸியாக நம்ம ரெடி பண்ணிடலாம். நான் வந்து தனியாத்தூள், சீரகத்தூள் சேர்த்து செஞ்சுருக்கேன். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு சுவையில் செம்ம டேஸ்டியாக இருந்தது. எண்ணெய் இப்போ நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். அவ்வளோதான். கரம் மசாலா தூவி நம்ம இறக்கி வச்சோம்னா சூப்பராக இது ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்ஸ்லேயும் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.